வைக்கணும், ஒன்று கனகவேலுன்னு வைக்கணும், ஒன்று கந்தவேலுன்னு வைக்கணும், இல்லாட்டி கற்பகவேலுன்னு வைக்கணும். இது என்னது? காவி நா காராண்டு என்ன? ஐயோ, ஏந்தேன் எனக்குன்னு பிறந்து வந்தீங்களான்னு தெரியல எனக்கு. ஒரு இங்கிலீஷ் தான் நான் சொல்கிறது. நல்லா வெண்டிக்காய் குழம்புப்பா. வெண்டிக்காய் வெண்டிக்காய் நல்லா சூப்பராக இருப்பா வெண்டிக்காய் குழம்பு. நான் அன்னைக்கு ஆசை ஆசையாக வச்சேன். நல்லா வதக்கி எங்கள் வீட்டில் ரேஷன் கடை என்னவே இருக்குது. நல்லா வதக்கி புளியை ஊற வச்சு தக்காளியை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு தேங்காய் தூக்கம் வர ஆரம்பிக்குது இப்போ. எங்கே நிம்மதி நிம்மதி என்று தேடி பார்த்தேன், அது எங்கேயும் இல்லை. இப்போ என்னம்மா செய்வேன்? சுகர் மாத்திரை இனிமேல் தான் போடுவேன். இனிமேல் போடுவேன்னா அது தூக்கமாக ரொம்ப தூக்கமாக வந்து காலைக்கு 8 மணிக்கு தான் எந்திரிக்க வரும். என்னது? காவின் கவின் கவின் SPELL Kavin Kavin special special போலீஸா? போலீஸுக்காரா பார்க்குறீங்க? Special police. சரிங்க சார், ரொம்ப நன்றிங்க சார். சரிங்க சார். அதே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எழுதுறீங்களா? சரிங்க சார். எந்த ஊர் போலீஸு சார்? எங்கள் மதுரையில் தல்லாகுளத்தில் இருக்கீங்களா, இல்லை வேறு ஊரா? தல்லாகுளத்தில் இருந்தால் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள் சார் ப்ளீஸ். தல்லாகுளம் கிரேம் கிரேம் தல்லாகுளம். மதுரைன்னா சொல்லுங்கள், ஹெல்ப் பண்ணுங்க. இல்லாட்டி வேணாம், வேறு ஹெல்ப் வேணாம். சரிங்களா? லைக் போடுங்க, லைக்கு ஹார்ட் போட்டு விடுங்க, ஹார்ட் காட்டாக போட்டு விடுங்க. இது என்னது? மதுரை ஐயரு பங்களா மேடம். அப்படியா? சரி சரி சரிங்க சார். இந்த டிராஃபிக் போலீஸில் நிற்கிறீங்களா சார்? யூடியூப்பை பார்த்தீங்களா? சரிங்க சார். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சார். என்னைய சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே ஆல் பட்டன்லாம் கொடுக்காதீங்க, வெறும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்போயாவது என்னை பார்க்கணுன்னு தோணுச்சுன்னா அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை மேலே நிற்கும் உங்களுக்கு, அதை தொட்டு பார்த்துக்கோங்க. ஆல் பட்டன் கொடுத்தீங்கன்னா டக்கு டக்குன்னு வந்துடும் உங்களுக்கு. என் மூஞ்சியே ஓயாமல் வரும். அப்புறம் நீங்கள் என் மூஞ்சியை பார்த்து பார்த்து சலிச்சு போயிடுவீங்க. அப்புறம் என்கிட்ட பேச மாட்டீங்க, வர மாட்டீங்க. சரிங்களா? தூக்கம் வந்துருச்சு சார், எனக்கு தூக்கம் வந்துருச்சு. இவ்வளோ நேரம் தூக்கம் வந்துருச்சு எனக்கு இப்போ. போர் அடிக்குது. நீங்கள் யாருமே நல்லாவே எழுத மாட்டீங்க. இனிமேல் உங்களை பேசணும் நான். என்ன நீங்கள் லைவுக்கு வர்றீங்க? ஏன்னா நாங்கள் மட்டும்தான் கலை நிகழ்ச்சி நடத்திக்கிட்டே இருக்கணுமா? நீங்கள் வந்து நல்லா எழுதுனா தானே நாங்கள் அதை பார்த்து ரசிப்போம். என்ன நீங்களாம் மனுஷன். எங்களை வந்து போர் அடிக்குது. என்ன போர் அடிக்குது? ஆ, என்னது? மதுரை மதுரை ஐயர் பங்களா மேடம். எஸ் கன்னி கவின் கவின். சரி, நல்ல பேராக இருக்கு. போடி. சரிடா, உன்னைய வந்து நான் பிளாக் அடிச்சிடுறேன் இப்போ. பிளாக் இல்லை, இது வந்து என் சேனல். என் சேனலை காப்பாற்றுறது என் கடமை. உன்னைய கொன்றுவேன், கொண்டு போடா வெளியே. தூக்கம் வந்துருச்சுடா, இதுக்கு மேலே கண்ணு முழிக்க முடியாதுடா. சரியா? ஐயோ, முடிச்சிடுறேன். முழிக்க முடியலை என்னால். நேற்று இதே மாதிரி தான் தூங்கி தூங்கி விழுந்துக்கிட்டு இருந்தேன். சரியா, லைவை முடிச்சுக்கிறவா? தூங்குங்க நீங்கள்.